கௌதம் இருந்துட்டு இப்போ மாஸ் காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே என்ன நினைச்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி பூஜையை நல்லபடியாக செய்ய விடாமல் தடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மனசுடைஞ்சு போயிடுவான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவனை எப்படியாச்சும் ஏமாற்றி ஏமாற்றி இந்த நிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அவ்வளோ பாடுபட்டு வந்தவனுக்கு இங்கே கடைசியாக ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாமல் போயிடுச்சு. அதுவும் கடைசியில் நம்ம கௌதம் வந்துட்டு அக்கடை சூடு கண்ணா உங்கள் ஆஃபீஸரே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட சொன்ன உடனே அந்த போலீஸ் வந்துட்டு கமிஷனரை பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே கமிஷனர் வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட ஆள். அதுவும் கௌதம் இருந்துட்டு அதாவது அந்த கமிஷனர் இருந்துக்கிட்டு கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாற்றணும், அதாவது பிரச்சனையில் இருந்தாலே காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாரு. இதில் அவர் எந்த ஒரு தப்புமே பண்ணல, எல்லாத்தையுமே சரியாக பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்க இந்த போலீஸை இப்போ அவர் உண்டு இல்லைன்னு பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த போலீஸ்கிட்டயா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் இது என்னோட நிலம், அப்பாவின் நிலத்தை வந்து இப்போ என்ன ஆட்டிய போட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நின்றுட்டு தான் பார்த்தீங்களா, அவங்ககிட்டயா இருந்தாலும் சரி தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்கே பாருப்பா நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு தான், ஆனால் இது கௌதமோட பேரில் இருக்குது, நான் என்ன ஆனாலும் சரி இந்த பூமி பூஜை நடந்தே தான் தீரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அள்ளு விட்டுருச்சு. ஏன்னா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்து நின்றுட்டு இருக்கான். இந்த எஸ்எஸ்கேவுக்கு என்ன ஒரு கெட்டதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு, அதில் பிரச்சனை கிடையாது. ஒன்று தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கணும். ஆனால் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு செயல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இருந்துட்டு இப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணல, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து காலி பண்ணல அப்படின்னா இந்த உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. இது மேலே அஃபீஷியல், அதாவது மேலே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் கௌதம் சொல்கிறாங்க, உங்கள் மேல் அதிகாரியே வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அவங்கக்கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கமிஷனரும் மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா எஸ்எஸ்கேவுக்கு, அதுக்கப்புறம் அந்த போலீஸுங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலம் என்னோடதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நின்றுட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அள்ளு விட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால தப்பிக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்கே நம்மளோட இந்த ஒரு நல்ல காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போது அந்த கமிஷனர் அவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இங்கே வர வச்சது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து பூமி பூஜை போட போகிறேன், அந்த பூமி பூஜை வந்து இப்போ என்ன நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களோட என்ட்ரி வந்ததுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கேவுக்கு அள்ளு விட்டுருது. அதே மாதிரி ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ இப்போ தயாராகி தான் ஆகணும். ஏன்னா இங்கே வந்து இப்போ இந்த பூமி பூஜையை நல்லபடியாக நடத்தியே ஆகணும் கௌதம். அந்த ஒரு கட்டாயத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. கமிஷனர் கண்டிப்பாக வந்து இப்போ அதுக்கான ஒரு வழியை தேடி கொடுப்பாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கேவுக்கு இது சரியான ஆப்பு தானா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.